சொல்லுவாங்க, சுந்தரவல்லியை பத்தி உனக்கு தெரியாது, அது ஒரு பெரிய மரம் தெரியாது, முழுங்கிறதும் தெரியாது, இது கூட தெரியாது. ஆமா, இத்தனை நாளும் இல்லாம திடீர்னு வந்து கையெழுத்து வாங்கும்போது
வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த லைவ் வீடியோ பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே போன லைவ் வந்தோம் இன்னைக்கு நானும் எங்க அண்ணனும் ட்ரிங்கிங் சேலஞ்ச் போட்டிருந்தோம். கிரேப் ஜூஸ் ட்ரிங்கிங் சேலஞ்ச் தான் இன்னைக்கு வச்சிருந்தோம். ட்ரிங்கிங் சேலஞ்சில் இன்னைக்கும் எங்க அண்ணன் ஜெயிச்சிட்டான். எப்படி வந்து லாஸ்டா பைனாப்பிள் ஜூஸ் ட்ரிங்கிங் சேலஞ்ச் போட்டு எங்க அண்ணன் ஜெயிச்சானோ அதே மாதிரி இன்னைக்கு கிரேப் ஜூஸ்லையும் எங்க அண்ணன் தான் வின் பண்ணது. எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா போய் பாருங்க. கிரேப் ஜூஸ் வந்து வீட்டிலேயே வந்து மேக் பண்ணுவோம். பாட்டிலில் வாங்கின ஃப்ளேவர் போட்டு நம்ம வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம்ல, அப்படி பண்ணி பண்ணதான் இன்னைக்கு கிரேப் ஜூஸு. நல்லா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம சொல்கிறத விட நீங்கள் பார்த்தா நல்லாயிருக்கும். பாருங்கள், வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். அதே மாதிரி வீடியோஸை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லி கண்டிப்பாக உங்களுக்கு, அதாவது சண்டே, அநேகமாக சண்டே மட்டும் வராதுன்னு நினைக்கிறேன் லைவை. மற்றபடி கூடிய மட்டும் வந்துடும். என்னைக்காவது சண்டே மட்டும் போட முடியாது. பட் வந்து உங்களுக்கு எல்லா நாளும் வர்ற மாதிரி வந்துடும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பாருங்க, சரியா? ஏன்னா கமெண்ட்டுக்கு நம்ம அப்படி பக்கத்துல வந்து பார்க்குறதுக்கு இங்கே மொபைலில் கனெக்ட் ஆச்சுன்னா நான் இதில் பார்த்துக்கலாம்ல. அதனால தான் மொபைல் இன்னொரு மொபைல் வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது சொல்ல வந்து நான் இங்கேருந்து பக்கத்துலேருந்து பார்த்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு, சப்போஸ் தூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது அப்படின்னா, எப்பவும் போல் வழக்கமாக ஒரு ஃபிக்ஸடான டைம் இல்லைனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சவங்களுக்கு இந்த மாதிரி நான் வந்து லைவ்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வரும். வந்தோடனே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும்னாலும் சரி, வழக்கமாக நம்மளுக்கு கமெண்ட் போடுறவங்க இருப்பாங்க. புதுசாக நிறைய பேர் கமெண்ட் போட ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால ரொம்ப சந்தோஷம். ஏதாவது நீங்கள் வந்து இதில் சொல்லணும்னாலும் சொல்லலாம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய அனுபவம், அதாவது எல்லாம் படித்து முடிச்சிருந்தாதான் நம்மளுக்கு வந்து அனுபவம் அப்படின்றது இல்லை. வாழ்க்கையிலும் கூட நிறைய அனுபவங்கள் வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். எல்லா மனுஷங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். அதை நீங்க ஷேர் பண்ணிக்கணும்னாலும் நம்ம இதில் சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு எடுத்துட்டீங்கன்னா எப்பவும் போல எல்லாருக்கும் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு தெரியல, நம்மளுக்கு எப்பவும் போல இன்னைக்கு முடிஞ்சுச்சு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு விதமாக வந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது. ஒரு அது ஒரு ஒரு நாள் அப்படி டக்குன்னு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கு. நாட்கள் வேகமா போற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நாள் வேகமா போன மாதிரி மட்டும் இல்லாம மாசம் வேகமா போகுது, வருஷமும் வேகமா போன மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு இங்க வந்து எப்பவுமே வந்து வேகமா போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த டைமையும் கூட நேரத்தையும் நம்ம வீணடிக்காம வேஸ்ட் ஆக்காம நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றபடி நம்மளுக்கு பொதுவாக சொல்லுவாங்க காலம் பொன் போன்றது அப்படின்னு.
ஒரு டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது திருப்பி கிடைக்காது. இங்கிலீஷ்ல கூட ஒரு இது சொல்லுவாங்க, வேஸ்டட் டைம் நெவர் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீணா நம்ம காலத்தை வந்து வீண் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அந்த வீணாக்குன காலத்தை நம்மளால வந்து திரும்ப பெற முடியாது. அதனால ஆனா நம்ம எல்லாம் நினைப்போம். ஆனா சில விஷயங்கள் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நம்மளுக்கே நம்மளே அறியாம நம்மளுக்கு மாச்சல் ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும். இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். சரி வேற நாள் பார்த்துக்கலாம், ஏற்கனவே நம்ம பண்ண விஷயமே நிறைய இருந்த மாதிரி இருக்கு, ரொம்ப டயர்டா இருந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம். சரி, அந்த மாதிரிதான் எல்லாருமே தான். நாமளும் அப்படிதான், நானும் அப்படிதான். சில ட்ரிப் நான் வந்து நாளைக்கு படிப்பு விஷயத்துலயும் எடுத்துட்டாலுமே ஒரு விஷயம் படிக்கணும்னு நம்ம புக்கை எடுப்போம். ஆனா அவ்வளோ நேரம் நம்மளுக்கு தூக்கம் வராது. ஆனா அந்த புக்குன்னு ஒண்ணு எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன வரும்னா தூக்கமா இருந்த மாதிரி இருக்கும். ஆஹ் இன்னைக்கு படிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன நாளைக்கா பரீட்சை, பரீட்சை டைமோட படிச்சுக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், நாளையில இருந்து படிக்க ஆரம்பிப்போம்னு நினைப்போம். ஆனா அடுத்த நாள் நினைக்கும் போது நம்மளுக்கு என்ன தோணும், ஆஹ் இல்ல இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் படிப்போம், என்ன நம்மளுக்கு என்ன நாளைக்கா பரீட்சை, நாளையே நாள் இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படி நாள் போய் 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 கடைசியில என்ன ஆயிரும்னா எக்ஸாம் நாளும் வந்துரும். எக்ஸாமுக்கு முந்தின நாள் என்ன நினைப்போம், சரி காலையில நம்ம ஏற்கனவே நம்ம இப்ப ஏதாவது நமக்கு தெரியாமையா இருக்கும், காலையில ஏதாவது வாசிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எழுதிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி ஒரு ஒரு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம லைஃப்லயும் எடுத்துக்கிட்டாலும் சில வேலைகள் நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஆனா என்னன்னா ஒரு சில டுப் சோம்பேறித்தனமா தான் இருக்கு இருக்கும் எல்லாருக்கும் அதே மாதிரிதான் இருக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல. அப்ப நம்ம நான் அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆஹ் அப்படி வந்து இருக்கிற சமயத்துல என்ன ஆயிரும்னா,
நீங்க வேணா முதல்ல போறீங்களா? நான் பின்னாடியே விஜயா
சரியா அப்படி வந்து நம்மளுக்கு இருக்கிற சமயத்துல ஆஹ் அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆயிருது, நம்ம அடுத்த நாள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த நாளும் கஷ்டமா தான் இருக்கும். அப்படி அந்த ஒரு நாள் நம்ம வந்து அப்படி தள்ளி போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த நாளும் அப்படி தள்ளி போட தான் தோணும். ஆஹ் அந்த மாதிரிதான் இருக்கு. சரியா? அதனால கண்டிப்பா வந்து உங்களுக்கும் இந்த அப்படி இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, நம்ம சேனல்ல வந்து என்ன எடுத்துட்டீங்கன்னா ஆஹ் சில பேர் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக நம்மளுக்கு நம்ம இதுல ஃபுல்லா ஹோல் கிளாஸும் நம்ம வந்து நடத்த முடியலனாலும், அதாவது நம்மளுக்கு டியூஷன் கிளாஸஸ் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்கனால அப்படி ஃபுல்லா வந்து நம்ம அந்த கோர்ஸை வந்து நடத்த முடியாது. பட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம வந்து எப்படி என்ன பண்ணிருப்போம், பாடம் நடத்தி அப்படிலாம் வந்து போட்டிருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு இதுலயும் கூட ஸ்போக்கன் ஹிந்திக்கு உள்ளது வந்து உங்களுக்கு இதுல யூடியூப் சேனல்லையும் உங்களுக்கு லைவாகவும் கூட உங்களுக்கு டீச் பண்ணி வரும். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணவும் வரும். எப்படி வந்து நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு, அதாவது பொழுதுபோக்குக்கு உங்களுக்கு வந்து வீடியோஸ் நான் அப்லோட் பண்றணும், அதே மாதிரி டீச்சிங் சம்மந்தமாகவும் வரும். என்னடா இது திடீர்னு டீச்சிங் சம்மந்தமாக போட போறோம்னு நினைக்க வேண்டாம். நீங்க நம்ம வீடியோ பழைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்தா தெரியும், நிறைய எடுத்துட்டீங்கன்னா படிப்பு சம்மந்தமாகவும் போட்டிருப்பேன். அதாவது இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிக்கணும், சின்ன பிள்ளைங்க தான் படிக்கணும் கிடையாது. படிப்புக்கு என்று வயசே கிடையாது. அதாவது எந்த வயசுலையும் நம்ம படிக்கலாம். அதாவது படிக்கணும் அப்படின்னு நினைச்சு படிக்கிறத விட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதாவது இப்போ நம்ம வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தமிழ்ல வார்த்தைகள் யூஸ் பண்றோம். அதே இது இன்னொரு மொழியில அது என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்லது தானே. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ஒரு கத்துக்கிற மாதிரி தான். சரியா? அதனால வந்து அதையும் கூட நான் உங்களுக்கு வந்து நடத்துவேன். நீங்க அதையும் எப்பமாவது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நான் என்ன நடத்துகிறேன், நான் எப்படி நடத்துறேன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? அது போக எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு டியூஷனாக சேரும் எங்கிட்ட அப்படின்னு நினைக்கிறோம், ஆன்லைனில் நீங்கள் என்கிட்ட படிக்கலாம். சரியா? இது வந்து நம்ம எடுத்துட்டோம்னா இந்த உங்களுக்கு யூடியூப்ல எடுக்கிறது ஃப்ரீ கிளாஸ். அதனால என்னது உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரியோ உங்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிற மாதிரியோ உங்களுக்கு இதெல்லாம் நடத்துவேன். சரி, அது போக நம்ம வழக்கமான டப்ஸ்மேஷ் வீடியோஸ் நிறையா வந்து சாங்ஸ்க்கெலாம் நான் வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் கூட உங்களுக்கு எப்படி வழக்கமாக வரும். சரியா? அப்புறம் வந்து என்ன எடுத்துட்டிங்கன்னா நம்ம போன வீடியோஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா நிறைய வீடியோஸு சில பேர் வந்து என்னைக்காவது லீவ் இருக்கிறனால அப்படி டைம் இருக்கிறனால அப்படி பார்க்குறவங்க இருப்பீங்க. அந்த மாதிரி இப்போ வந்து பார்க்குறவங்க சில வீடியோஸ் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பழைய வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். சரியா? அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா லைவ்லேயும் கூட சில உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு அது வரும். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி வந்து அப்படி வருதோ அதே மாதிரி நிறையா ப்ரோக்ராம் கூட உங்களுக்கு லைவ்ல வந்து நம்ம வந்து அதையும் உங்களுக்கு காமிப்பேன். அதனால என்னன்னா சப் சப்போஸ் ஒருவேளை வந்து நீங்கள் பார்க்குறவங்க வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இருப்பீங்க. அப்படி இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரியா? அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து இன்னைக்கு வீடியோ வந்து கிளியரா இருக்கா என்ன அப்படின்னு வழக்கமாக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுவீங்க.
என்ன திட்டியிருப்பான்.
சரியா?
அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
வழக்கமாக ரெகுலராக பார்க்குறவங்க வந்து யாராவது பார்க்கிங்க அப்படின்னா எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. சரியா? ஏன்னா இன்னைக்கு இடி அப்படிலாம் வந்து இடிச்சிச்சு சாயங்காலம். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா நே நேற்று வரைக்கும் நல்லா கிளியராக இருந்து இன்னைக்கு இடையில வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி வந்த மாதிரி வருது. சரியா? அதனால வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னும் கூட சொல்லணும் அப்படின்னா நீங்க வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பீங்க, ரீல்ஸ் பார்க்கிங்க சரி, ஈட்டிங் சேலஞ்சஸ், ட்ரிங்கிங் சேலஞ்சஸ், வேற என்ன சேலஞ்சாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள வீடியோ வந்தாலும் சரி, லைவ்ல பார்க்க இப்படிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து அது போக நம்ம டீச்சிங் சம்மந்தமாகவும் நம்ம வந்து எப்பவும் போல முந்தி மாதிரி வந்து போட போறேன்னு இருக்கேன். இது போக நீங்க என்ன உங்களுக்கு வந்து நம்ம சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்க சொல்லுங்க. சரியா? சப்போஸ் நீங்க வந்து நீங்க சொல்ற கருத்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நான் நாங்க பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அப்படி இருக்குன்னா உங்க கருத்தும் நீங்க சொல்லலாம். அதாவது நம்மளால பண்ண முடிஞ்சது நீங்க கேட்கீங்க, நீங்க ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பா நாங்க வந்து பண்ணுவோம். அதனால வந்து அதையும் நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த வீடியோல வந்து நீங்க சொல்லணும்னு சொல்லிக்கலாம். சரியா? ஆஹ் அதுக்கப்புறம் வழக்கமாக வந்து வீடியோ வந்து இது குறிப்பிட்ட நம்ம டைம் வந்து சொல்ல முடியல. இத்தனை மணிக்கு நான் வந்து வீடியோ வருவேன், லைவ் வருவேன் அப்படின்னு நம்ம சொல்லாம தான் நம்ம வந்து நிறைய நாள் வரோம். அதுதான் நான் படுற ஒரு மிஸ்டேக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக வந்து பெரிய பெரிய சேனல் வச்சிருக்கவங்களே சில பேர்லாம் சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு நாங்கள் வந்து லைவ்ல வருவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வரும்போது என்னன்னா பாக்குறவங்களுக்கு கரெக்டான டைம் ஆகி பார்க்க கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். நான் வந்து எப்பவுமே என்ன பண்ணிடுறேன்னா சொல்லாம வந்துடுறேன். சொல்லாம வர்றதுனால என்ன ஆயிருதுன்னா சில பேர் வந்து நீங்க நீங்க லைவ் கனெக்ட் ஆகிறதுக்கு வரீங்க, கரெக்டா நீங்க வர போற நேரத்துல நான் போட மாதிரி. அதனால இனிமேல் பண்ண முடிஞ்சு நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, முன்னாடியே வந்து இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து உங்களுக்கு இத்தனை மணிக்கு நான் வந்து லைவ்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வர்ற மாதிரி வரேன். சரியா? அதனால நீங்க அதை பாக்குறதுக்கும் உங்களுக்கும் நல்லா வந்து இத்தனை மணிக்கு நான் வரேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பார்ப்பீங்க. ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் சரி, ஏதாவது வந்து படிப்பு சம்மந்தமானது, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நம்ம போடுற வீடியோஸு, ரீல்ஸு, சரியா, நிறையா வந்து காமெடி டைலாக்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணணும் அப்படின்னு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். நாங்கள் போட்டிருக்க வீடியோஸில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் பிடிக்குது, சரி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்லலாம். இப்படி வந்து நீங்கள் சொல்றதுக்கு இது வந்து இந்த மாதிரி லைவ் வந்து எனக்கு உங்களுடைய கருத்தை நான் வந்து நேரடியாக நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மெயினாக வந்து லைவ் வர்றது அதுக்கு தான். இப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோங்க, அவங்க என்ன நினைக்காங்க, அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நான் உடனே, அதாவது நான் கரெக்டாக லைவ் கனெக்ட் ஆகி உடனுக்குடனே எனக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் லைவ்ல வருது. சரியா? நமக்கு இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து நம்மளை வந்து உங்களுக்கு என்ன நம்மகிட்ட கேட்கணும்னு நினைக்காங்க, படிப்பு சம்மந்தமாக சரி, அதாவது அவங்க சொல்றது நம்ம வந்து டக்குன்னு நான் அவங்களுக்கு வந்து அது போக வந்து உங்களுடைய ஏதாவது நம்ம வீடியோஸ் பார்த்தது பிடிச்சிருக்கும், அதை வந்து நீங்க சொல்றது நான் உடனே கேட்குற மாதிரி இருக்கும். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அதுக்காக தான் மெயினாக வந்து லைவ் வந்து வர்றது. எந்த ஒரு லைவாக இருந்தாலும் சரி, நம்ம ஈட்டிங் சேலஞ்சஸ்லாம் பாருங்க, நாங்கள் நினச்சா வந்து நாங்கள் எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு ஷூட் பண்ணலாம். பட் அப்படி பண்ணதில்லை. அப்படி எடுத்தா எடுத்துட்டு போடுறாங்கன்னா நம்ம வீடியோவும் நல்லா கிளியராக எடுத்து இதோட கிளியராகவும் வந்து எடுக்கும். அது போக என்னன்னா எடுத்துட்டு போட முடியும், நம்ம இஷ்டப்பட்ட நேரம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் கேப் விட்டு போட்டுக்கலாம், இடையில கொஞ்சம் கேப் விட்டு அதே ஈட்டிங் சேலஞ்சை கண்டினியூ பண்ணிட்டு போடலாம். நாங்கள் அப்படி என்றைக்குமே அப்படி பண்ணது கிடையாது. லைவ்ல தான் எடுப்போம். லைவ்ல தான் சேலஞ்சஸும் வந்து பண்ணி அந்த நேரத்துல நம்ம என்ன பண்றோமோ அப்படியே அப்படியே உடனே உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் அப்படி பண்றோம். ஏதாவது நம்ம சின்ன விஷயம் செஞ்சாலும் மற்றவங்கள மாதிரி இல்லாம ஒரு சின்னதா ஒரு சேஞ்சஸ் இருக்கணும், ஒரு வித்தியாசம் இருக்கணும் நம்ம இதுல அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நான் பாக்குறது வழக்கம். எப்பவுமே அப்படிதான். இதுன்ட்டு இல்ல, அவங்க அடுத்தவங்க பண்ண மாதிரி தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்க மாட்டேன். எப்பவுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதாலும் சரி, ஒரு கடைக்கு போறேன் அப்படின்னா அதாவது சில பேர்லாம் எடுத்தா இது இன்னொருத்தவங்க போட்டிருந்தாங்க அதே மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு பார்த்து எடுப்பாங்க. எனக்கு அப்படி பிடிக்காது எப்பவுமே. எனக்குன்னு நான் எடுக்கிற ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிருக்கணும். அது இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு பிடிச்சி நான் பண்ணணும். ஒரு வேலை பண்ணாலும் சரி, ஒரு வந்து ஒரு வேலை எனக்கு பிடிச்சி பண்ணணும்னு பார்ப்பேன். அதாவது மற்றவங்களுக்கு இல்லை, அடுத்தவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை கண்டிப்பா யாரும் என்ன நினைச்சாலும் யாரையும் பண்ண முடியாது. அதாவது எப்பவுமே வந்து என்னன்னா எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அதனால அது கிடையாது. அதே மாதிரி அடுத்தவங்க வச்சிருக்க மாதிரி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படவும் கூடாது. அது எனக்கு பிடிக்கவும் செய்யாது. அதாவது ஒரு வித்தியாசம் இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஈட்டிங் சேலஞ்சஸ் வந்து என்னது லைவ்ல போடுறது. அதாவது நிறைய ஈட்டிங் சேலஞ்சஸ் வந்து மற்றவங்க பண்ணியிருப்பாங்க, பட் அவங்க வீடியோ ஷூட் பண்ணி எடுத்து போடுவாங்க. நம்ம இதுல வந்து ஒரு வித்தியாசம் இருக்கணும். அதாவது எத்தனை சப்ஸ்கிரைபர் அவங்க நிறையா வச்சிருக்கலாம், பட் நம்மகிட்ட கம்மியா இருக்கலாம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஆனாலும் கூட நம்ம பண்றது ஒரு வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போடுறது வழக்கம். அப்படிதான் வந்து ஈட்டிங் சேலஞ்சஸும் லைவ்ல போடுறது. இது மட்டும் இல்லாம சில வந்து ஒண்ணு ஒண்ணு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அடுத்தவங்களை பார்த்து எதுவும் பண்ணக்கூடாது. லைஃப்லயுமே அப்படிதான், எல்லா விஷயத்துலயும் எல்லாருமே என்ன பண்ணணும்னா மத்தவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு கடவுள் கொடுத்துருப்பாங்க. அதாவது எப்பவுமே என்னன்னா நம்மகிட்ட என்ன இருக்கு அப்படின்னு நினைச்சு இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அதாவது இல்லாததை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. இப்போ எப்பவுமே எப்படி இருக்கும், ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு சைக்கிள்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, பைக்ல போறவங்களை பார்த்து அவங்க பைக்ல போறாங்களே, நம்மகிட்ட சைக்கிள் தானே இருக்கு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனா அதே மாதிரி என்னது பைக்ல போறவங்களுக்கும் அதை வச்சு திருப்தி பட மாட்டாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, கார்ல போறவங்க பார்த்து அவங்க கார்ல போறாங்களே, நம்ம வந்து என்ன பண்றோம் பைக்ல தானே போறோம்னு நினைப்பாங்க. கார்ல போறவங்களுக்கு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இங்க இருந்து தூத்துக்குடியில இருந்து சென்னைக்கு தான் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பஸ்ல போறவங்களும் இருப்பாங்க, சில பேர் என்ன ஃபிளைட்ல போறவங்களும் இருப்பாங்க. அப்ப என்னது ஒருத்தருக்கு வந்து அடுத்தடுத்து வந்து என்ன அவங்களுக்கு இருக்கிறத வச்சு இல்லாம அதுக்கு மேல இருக்கிறவங்கள பார்த்து பார்த்து அப்படி நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இருக்கிறத வந்து சந்தோஷப்பட முடியாது. அதாவது அவங்க என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது. இல்லாத நினைச்சுதான் நம்ம வந்து யோசிச்சுட்டு கொண்டிருக்கோம். ஆனா அப்படி இருக்கிறாம நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சைக்கிள்ல போறாங்கன்னு சொன்னல, இப்ப சைக்கிள்ல தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா என்னது அவங்க என்ன நினைக்கணும், அப்போ வந்து நடந்து போறவங்களை பார்த்து பரவாயில்ல அவங்க நடந்து போறாங்க, நம்ம அட்லீஸ்ட் என்னதான் இருக்கும் சைக்கிளாவது வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கணும். அதே மாதிரி என்னது நடந்து போறவங்க நினைக்கணும், அட்லீஸ்ட் கடவுள் நம்மளுக்கு என்னது கால்கள் தந்திருக்காங்க, அந்த மாதிரி என்னது நம்ம நடக்கிறதுக்கு அதுவாது இருக்குதே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அதாவது என்ன இருக்குதோ அதை நினைச்சு நம்ம திருப்திப்பட்டு அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டு இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்மளால வந்து அடுத்தடுத்தது வந்து நம்மளால வந்து அஹ் சந்தோஷத்தோட லைஃப்பை வந்து என்ன பண்ண முடியும், லீட் பண்ண முடியும். சந்தோஷத்தோட வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இருக்கிறத நினைச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், சந்தோஷப்பட்டுக்கணும். அதே மாதிரி இல்லாததை நினைச்சோ அடுத்தவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சோ நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. ஆஹ் அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு இருக்கு. சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நல்லதாவும் இருக்கலாம். அதாவது சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா அதுவும் ஏதாவது விதத்துல நல்லதா இருக்கலாம். சில விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் வந்து அந்த நேரத்துல கிடைக்கும், சரியா? அதே மாதிரி கிடைக்காம போகாது. கிடைக்கிறது அதாவது கிடைக்காம இருக்கிறது வந்து அதுவும் ஏதாவது ஒரு நல்லதுக்கு இருக்கலாம். கிடைக்கிறதும் கூட அதை நினைச்சு திருப்தி பட்டுக்கணும், அவ்வளவுதான். அப்போ வந்து வாழ்க்கை வந்து அதுக்கு இதாக போகும். சரி, இப்பவும் கூட நீங்க பாக்குறவங்களும் இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ பார்த்தாலும் சரி எப்போ பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நீங்க சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும் அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பொதுவாக டைம் கிடைக்கிற வந்து எப்போனாலும் சரி மேக்சிமம் நான் வந்து எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அதாவது வந்து இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா லைவும் கூட நான் சொன்னேன்ல முந்தி வந்து மாதிரி கிடையாது. இப்போ எல்லா நாளும் டை டெய்லி என்ன பண்றோம், தினமுமே நான் வந்து சாயங்காலத்துக்கு மேலே கண்டிப்பா ஒரு லைவ் வந்துடுவேன். அதே மாதிரி என்ன பண்றோம், சண்டே மட்டும்தான் சாயங்காலத்துக்கு மேலே லைவ் இருக்காது, மற்ற நேரத்துல ஏதாவது ஒரு டைம் லைவ் வந்துடுவேன். இப்படி ரெகுலரா வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கண்டிப்பா நம்ம இருக்கும். அதே மாதிரி நீங்க சப்போஸ் இந்த வீடியோ பாக்கீங்க அப்படின்னா நான் பேசுற விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு லைன் பிடிச்சிருந்தா கூட லைக் பண்ணுங்க. சரியா? அதாவது உம் நமக்கு சொன்னதுல ஃபுல்லா உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு நான் சொன்னது பிரயோஜனப்பட்டு இருக்கோ என்னவோ, இல்லைன்னா நான் சொன்னது ஃபுல்லா பிடிச்சிருக்கோ என்னவோ, ஆனா ஒரு லைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க. திருப்பி திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றாங்க, எல்லா நிறைய சேனல்ல சொல்லுவோம் அப்படின்னா என்ன என்ன நினைக்க வேண்டாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிருக்கீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட வந்து நம்மளுக்கு கூட ஒரு எண்ணிக்கை இருக்கிற ஆள் நம்மளுக்கு வந்து நம்ம இதுல வந்து நம்ம குரூப்ல ஒருத்தங்க இன்னொருத்தங்க சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். இப்போ நம்மளுக்கு கூட துணைக்கு நம்மளுக்கு சப்போர்ட் இன்னொருத்தங்க வந்திருக்காங்க, இன்னொருத்தங்க சேர்ந்திருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்துக்காக தான் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றது. பட் எண்ணிக்கை நம்மளுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தோடனே அதுக்குன்னு நம்மளுக்கு தௌசண்ட் ருபீஸோ இல்லைன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸோ வர போறது இல்லை. பட் ஒரு ஆள் எண்ணிக்கை நம்மளுக்கு ஒரு பலம் நம்மளுக்கு கூட எக்ஸ்ட்ரா வந்த மாதிரி இருக்கு தெரியுமா, அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்றது. சரியா? Hi Christy, how are you? Regards from Nilgiris, Coonoor. Hi, எப்படி இருக்கீங்க?
நீ பயப்படாம இரு. எல்லாத்துக்குமே உன் கூட நான் இருக்கேன்னு நீ முதல்ல நம்பு.
உங்க பேர் என்னது?
புரியுதா உனக்கு? நான் இருப்பேன்.
உங்க நேம் என்னது? இது அநேகமா இன்னைக்கு தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டே எனக்கு கமெண்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? உங்க பேரு சொல்லணும் அப்படின்னா சொல்லுங்க. அதாவது உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷம்.
நான் பாத்துக்கிறேன்.
ஜோதி சாம், ஜோதி சாம்னா நீங்க ஆஹ் சரி சரி,
என்ன ஃபோன் பண்ணி பாத்தீங்களா உங்களுக்கு? ஃபோன் பண்ணிட்டாரு.
ஃபர்ஸ்ட் டைம் அதான் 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 இந்த ஐடியில இருந்து நான் இன்னைக்கு தான் முதல் தடவை பார்க்கேன்.
வருவாங்க.
சரியா? நீங்க வந்து இப்போ இருக்கிறதுல நிறைய பேர் எண்ணிக்கையில இருக்கீங்க, ஆனா லைக்ல வந்து ஒரு லைக் கூட உள்ள. அப்ப நான் பேசுனதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்டென்ஸாவது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்கன்னு கண்டிப்பா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது நீங்க வந்து கொஸ்டின்ஸ், நீங்க வந்து இதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனல்ல பாக்கீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபரா நீங்க, இல்லைன்னா இனிமேதான் சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்களா? We like வாட்சிங் your video அப்படின்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி. சரியா? எனக்கும் உங்க கமெண்ட் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பொதுவாகவே வந்து ரெகுலரா கமெண்ட் பண்றவங்க இருப்பாங்க. நான் சொன்ன ஏற்கனவே இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருப்பேன். நம்ம பண்ற ஒரே தப்பு என்னன்னா, பெரிய பெரிய சேனல் வச்சிருக்கவங்க கூட என்ன சொல்லுவாங்க, லைவ் வர சொல்லிட்டு வருவாங்க, சப்ஸ்கிரைபரா ஓகே ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு வருவாங்க. நான் என்ன பண்ணிடுறேன்னா, இது எத்தனை தடவையோ நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கேன். ஆனா என்ன பண்ணக்கூடாதுன்னு நினைக்கணும் அதை தான் பண்ணிடுறேன். அதாவது இத்தனை மணிக்கு வாரேன் அப்படின்னு அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக் இருக்கிற எங்க பார்த்தாலும் அக்கௌண்ட் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, அதுக்கப்புறம் இதுல கம்யூனிட்டி டேபும் இருக்கு. இதுல எல்லாத்துலயும் வந்து சொல்லிட்டு வந்தா அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க. ஆனா சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறேன். ஆனால் டக்குன்னு வந்து க கனெக்ட் ஆகணும், லைவ் போடணும் அப்படின்னு சொல்லி உடனே வந்துடுறேன். அதனால சரி ஓகே, ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு சில இது வந்து நம்ம வீடியோஸை ஒரு நேரம் பார்க்கலன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்க போறாங்க, அவ்வளோதான். மற்ற பெரிய பெரிய சேனல்ல வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா அட்லீஸ்ட் நம்மளுக்கு நூற்றுக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. சரி, ஏதோ ஒன்று. இது ஏதோ ஒரு சேனல்ல கூட ஒருத்தவங்க வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர் பார்க்குறாங்கன்னாலும் ஒரு ஸ்பீச் வந்து ஒரு மீட்டிங்ல பேசுவோம், அது வந்து நூறு பேர் இருக்காங்கன்னா எவ்வளவு கூட்டமா இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நூறு பேர் பார்க்கறதே வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு அதே மாதிரி கான்செப்ட்ல எடுத்துட்டு போயிட வேண்டியதான். சரி, அதாவது எத்தனை பேர் பார்த்தாலும் நம்மளை மதிச்சு நம்மளை பிடிச்சி அப்படி பாக்குறாங்கல்ல, அதுவே வந்து ரொம்ப சந்தோஷம். சரியா, தொடர்ச்சியா பாருங்க. அதே மாதிரி தொடர்ச்சியா வந்து நம்ம இதுல கமெண்ட் பண்ணுங்க. சரியா, ரொம்ப சந்தோஷம். சரி, இதுல வந்து இன்னும் யாராவது வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த லைவ் வந்து இதோட முடிச்சுட்டு கொஞ்சம் பொறுத்து வந்து கனெக்ட் ஆகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுலயும் கூட எடுத்துட்டீங்கன்னா இப்போ கமெண்ட் பண்ணவங்க சரியா, இதுல வந்து நம்ம ஈட்டிங் சேலஞ்சஸ் நீங்க வந்து சப்ஸ்கிரைபரா இருக்கீங்க, அதனால கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா, அதனால கண்டிப்பா பாருங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய காஸ்டியூம், அதுக்கப்புறம் நம்ம போடுற அந்த அதாவது ரீல்ஸ் இருக்கும் அப்படின்னா அதுக்கு போடுற ட்ரெஸ்ஸஸ், அதுக்கு உள்ள ஜுவல்லரி செட்டாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அது மேட்சாக இருந்த மாதிரி இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் நம்ம சாங் செலக்ட் பண்றது, சாங் செலெக்ஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு வந்து வீடியோல சொல்லுங்க. சரியா, அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறத நான் பார்த்து தான் வந்து பொதுவாக எந்த ஒரு ரீல் எடுத்தாலுமே சரி நான் வந்து போடுறது வழக்கம். அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த சாங் வந்து, அதாவது சில இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சர்ச் பண்ணி பார்ப்பேன். அதாவது பாட்டு இருந்தாலும் சரி நிறைய அப்ளை பண்ணி, மெயினாக வந்து நான் இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கதே நிறைய பேர் கேட்பாங்க எதுக்காக வந்து ஃபாலோவர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல. ஆனா வந்து நான் அவ்வளோவா வந்து இது இன்ஸ்டாலே இருந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த என்ன எக்ஸ்ட்ராவா நிறைய பேரை ஃபாலோ பண்ண மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லையே, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. அப்பதான் நான் சொல்வேன், நான் மெயினாக இன்ஸ்டாகிராம் வந்து யூடியூப்ல நம்ம வீடியோஸ் போட முடியும் சரி, இன்ஸ்டாகிராம்ல போட முடியும் சரி, அதுக்கு சாங் வந்து செலக்ட் பண்ணி எது போட்டா நல்லா இருக்கும், எந்த சாங் வந்து எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நான் வந்து போடுறது வழக்கம். அந்த மாதிரி தான் நிறைய சாங்ஸ் வந்து எடுத்து சேவ் பண்ணி ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சிருப்பேன். எப்பவுமே வந்து எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பது சாங்காவது கண்டிப்பா இன்ஸ்டாகிராம்ல என்னுடைய இதுல வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பேன். வந்து நம்ம எடுக்கணும், வீடியோ ஷூட் பண்ணணும். அதே மாதிரி எப்பவுமே கண்டிப்பா என்னுடைய மொபைல்ல ஒரு பத்து ஷார்ட்ஸாவது இருக்கும். அதாவது நான் ஏற்கனவே ஷூட் பண்ணி வச்சது, என்னுடைய வீடியோஸ் வந்து எடுத்து வச்சது வச்சிருப்பேன். அதாவது என்னன்னா, ஏன்னா முந்தியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நிறைய நாள் வந்து வீடியோ வந்து ஒரு ஒரு நாளா எடுக்கும் போது என்ன பண்ணிடுவேன்னா, எல்லா நாளும் எடுக்க வேண்டிய முடியாம போயிடும். சில நேரம் வந்து சோம்பேறித்தனமா இருக்கும், டயர்டாயிரும், ஒர்க்கு, அதுக்கப்புறம் கிளாஸஸ், டியூஷன் கிளாஸஸ் அப்படி இப்படின்னு இருக்கும்போது டயர்டானோடனே என்ன பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் நாளைக்கு ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஆயிரும். அதனால என்ன பண்றதுன்னா இப்பெல்லாம் எடுக்கிற அன்னைக்கு மொத்தமா எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படின்னா தான் எல்லா நாளும் நம்மளால அப்லோட் பண்ண முடியும். அதனால வந்து இப்போ அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கிறது காரணம் அதுதான்.
அதான் இன்னைக்கு
லைவும் கூட இப்போ சமீபத்தில் ஒரு லைவ் வரும், ஈட்டிங் சேலஞ்ச் வரும். வழக்கமாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறவங்களும் சரி, புதுசாக வந்தவங்களும் அவங்க வந்து மொத்தம் ஒரு மூணு பேர் கேட்டிருந்தாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்லக்கா, வீட்டுல பரவாயில்ல, யாருக்கும் தெரியாம இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன்.
அதாவது லைவ் தொடர்ச்சியாக வாங்க அப்படின்ட்டு. சரி, அதாவது நிறைய பேருக்கு நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. நம்மளை கேட்டு மூணு பேர் கேட்டாங்க.
இந்த பொண்ணு இருக்காங்க.
ஆனா நம்மளுக்கு கேட்டவங்களுக்காக நம்ம வந்து வரணும் அப்படின்ற காரணத்துக்காக சரி, அப்போ சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்பாங்க, சில பேர் கேட்காம எதிர்பார்ப்பாங்கல்ல.
நீ எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? நல்லா தெரியுமா? வர்ற வழியில எல்லாம் ஒரே சொதப்பல்.
சரி, அப்போ நம்ம வந்து வருவோம் அப்படின்றதுக்காக தான் லைவ் வந்தது.
நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா?
சரி, கண்டிப்பா வந்து இன்னைக்குள்ள லைவும் சரி தொடர்ச்சியா பாருங்க.
இல்லக்கா, எத்தனை பேர் இருந்தாலும் கடைசியில நான் தானே எல்லாத்தையும்
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே நான் லைவ்ல கரெக்டாக வந்து நீங்க வந்து கொஸ்டின்ஸ் ஏதாவது கேட்கணும்னு சரி பார்க்கணும்னாலும் நீங்க பார்க்கலாம்.
நீ ஏன் சமாளிக்கணும்? உனக்கு ஆயிரம் இருந்தாலும் நீ அங்க
சரியா? இன்னைக்கு வந்து
போலாமா? நந்தினி, நந்தினி வா. ரொம்ப யோசிக்காத, நான் சொல்றேன்ல, வா.
வணக்கம்.